நிறைய பேர் பிராஸ் ஐட்டம் கேட்குறீங்க. பிராஸில் வந்து முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே நம்மக்கிட்ட காமிக்கிறேன். முதல்ல நம்மளோட முருகப்பெருமானோட வேல் வந்து நம்மக்கிட்ட இருக்குங்க. இந்த வேல் வந்து 2000க்கு மேலே நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு இந்த வேல் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். 1000க்கு மேலே ப்ராடக்ட் வாங்குறவங்களுக்கு புக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேல் இருக்குது நம்மக்கிட்ட. வேலுக்கு வைக்கக்கூடிய இந்த மாதிரியான பிளேட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாமே குவாலிட்டி. நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ரெஸ் ஆகாது. அந்த மாதிரி ப்ரெஸ் ஆனால் உடுக்கு விழுந்த மாதிரி இருக்கும். பட் அப்படி கிடையாது. இது வந்து ரொம்ப குவாலிட்டியான ப்ராஸு, ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறீங்க ஆறுமுக விளக்கு. ஆறுமுக விளக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதுதான் வந்து ஆறுமுக விளக்கு. இந்த விளக்கும் இருக்கு. இதில் வந்து நீங்கள் வேலை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். வெற்றிலை தீபம் போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறுமுக விளக்கு. நீ வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ரொம்பவே இதை வந்து நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விளக்கும் வந்து நம்மக்கிட்ட இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே என்ன காட்டுறேன், இந்த மாதிரியான விளக்கும் இருக்குங்க. ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு வச்ச மாதிரி ஓம் விளக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்பேஷியஸாக நீங்கள் வந்து தாராளமாக வந்து இது வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 630. இதுலேயே வந்து இன்னொரு டைப் ஓம் விளக்கு இருக்குது. இதோட பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதுவே நல்ல ஊட்டமான பிளேட்டு தான். ஸோ இதை நீங்கள் ஸ்டாண்டு வச்சாலும் வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் வந்து இப்படியே வச்சாலும் வச்சுக்கலாம். எல்லாருக்குமே ரொம்ப வந்து ரீசனபிளாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு விளக்கும் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. இந்த விளக்கு தான் அது, நம்மளோட முருகரோட ஓம் விளக்கு. And last but not least நிறைய பேர் கேட்ட இந்த விளக்குங்க. இதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
அதே விளக்கு தான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதுக்கு ஸ்டாண்டும் இதுக்கும் வைக்கலாம், வைக்காமலும் இருக்கலாம். இந்த மாதிரியான விளக்கு நல்லா குழியாக ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஸோ இதுவுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ராட்ஸ் ஐட்டம்ஸில் நம்ம இது எல்லாமே வச்சுருக்கோம். யாருக்கு வேணுமோ நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆயில் இருக்குங்க. இதுதான் பஞ்சக்கூட்ட ஆயில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடிட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 5 டைப் ஆஃப் ஆயில் போட்டு தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம்.